உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். ராமன் உட்பட 4 குழந்தைகள் பிறந்த பிறகு அந்த நாட்டு மக்கள் எப்படி மகிழ்ச்சியில் திளைத்தார்கள் அப்படின்னு போன வார பாடலை பார்த்தோம். அதாவது ராமன், பரதன், இலக்குவன், சத்ருகன் நாம பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டோமோ தவிர்த்து காப்பியத்தில் அந்த குழந்தைகளுக்கு பேர் வைப்பது இப்போதுதான் தொடங்குகிறது. அதாவது வசிஷ்டர் அந்த 4 குழந்தைகளுக்கும் பேர் வைக்கிறார். அதில் முதல் குழந்தைக்கு பேர் வைப்பதை பற்றி தான் இந்த வார பாடல் சொல்ல போகிறது. அதாவது அப்பேற்பட்ட தாரக மந்திரமாக இருக்கக்கூடிய ராமன் அப்படிங்கிற பெயரை வந்து வசிஷ்டர் குழந்தைக்கு ஈந்தார், கொடுத்தார் அப்படிங்கிறார் கம்பர். பாடலை பார்ப்போம். கராமலையத்தலர் கைக்கரி எய்த்தே அரா அணையில் துயில்வோ என அந்நாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே இராமன் என பெயர் ஈந்தனன் அன்றே அப்படிங்கிறாரு. அப்பேற்பட்ட பரம்பொருளாக இருக்கக்கூடிய மெய்ப்பொருள், அவன் ஒருவன் தான் மெய்யன். அதனாலதான் மெய்ப்பொருளுக்கே இராமன் என பெயர் ஈந்தனன் அன்றே அப்படிங்கிறாரு. அதாவது ஈதல், ஈந்தான்னா ஈதல், ஈந்தான் அப்படின்னா கொடுத்தான், இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்கு பெயர் தான் ஈதல். அதனாலதான் வள்ளுவர் சொல்றாரு, ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. எதற்காக இந்த ஈந்தான் அப்படின்னா, அதாவது மாணிக்க வாசகர் சொல்றாரு, ஓர் நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லாதவுக்கு 1000 திருநாமம் பாடி தெல்லோனோம் கொட்டோனோம் அப்படிங்கிற. அதாவது ஒரு நாமம் ஒரு ரூபத்திற்குள் கொண்டு வர முடியாதவனை அப்பேற்பட்ட பரம்பொருளை, அப்பேற்பட்ட மெய்ப்பொருளுக்கு ராமன் என்கிற பெயரை கொடுத்தான், ஈந்தான் அப்படிங்கிறாரு. அது எப்பேற்பட்ட மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லுவதுதான் அந்த பாடலுடைய அழகு. அதற்கு எந்த கதையை அவர் எடுத்துக்கொண்டா கஜேந்திர மோட்சத்துடைய கதையை எடுத்துக்கொள்கிறார். அதாவது கராமலையத்தலர் கைக்கரி எய்த்தே அரா அணையில் துயில்வோ என அந்நாள் விராவி அளித்தொருள் மெய்ப்பொருள். இந்த மெய்ப்பொருள் யார் தெரியுமா? ஒரு காலத்துல கஜேந்திரன் அப்படின்னு ஒரு அரசன் இருந்தான். அவன் வந்து தன்னுடைய ஒரு சாபத்தினால் யானையாக மாறினான். அது ஒரு சின்ன ஒரு துணைக்கதை மாதிரி. அதாவது அகஸ்தியருடைய சிஷ்யனாக இருந்தவன் தான் இந்த கஜேந்திரன். அவன் ஒரு காலத்துல ராஜாவாக இருந்தான். அவனுக்கு வந்து ஒரு சின்ன மதம் பிடித்திருந்தது. அதாவது குருநாதர் ஏதோ ஒரு சின்ன சின்ன கொட்டாங்குச்சியில வச்சு பூஜை பண்றாரு. இப்போ ஒரு நம்மளுடைய பூஜையை வந்து பார்க்கட்டும், நம்மளுடைய பூஜை அறை எப்படி இருக்கு, நம்ம எல்லாம் தங்கத்தாலையும் வெள்ளினாலையும் முலாம் பூசி அந்த பாத்திரம் வட்டில்லாம் எப்படி இருக்குன்னு காட்டணுங்கிறதுக்காக குருநாதரை தன்னுடைய பூஜை அறைக்கு கூட்டி கொண்டு காட்டினானா. அப்போ அந்த அகஸ்தியர் சொன்னாராம், உன்னுடைய பூஜை அறையில் எல்லாமே இருக்கு, ஒன்னே ஒண்ணு மாத்திரம் இல்லை. என்ன இல்லைன்னா பக்தி இல்லை, செய்யக்கூடிய பொருள் இல்லை, செய்யக்கூடிய தன்மையில் தான் இருக்கு. அப்போ உனக்கு ஒரு எளிமையான ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்றேன், நீ ஒரு யானையாக போ, அப்பதான் வந்து உனக்கு அந்த மதம் அப்படிங்கிறது வந்து குறையும் அப்படின்னு சொல்லி அவனை சபிக்கிறார். அந்த கஜேந்திரன் தான், அரசனாக இருந்த கஜேந்திரன் தான் யானையாக மாறினான் அப்படின்னு ஒரு துணைக்கதை. அந்த கஜேந்திரனுடைய காலை ஒரு முதலை பிடித்து கொண்டிருக்கிறது. அதான் கராமலை. கரானா முதலை, கரா அணைய தளர் கைக்கரியை, கைக்கரினா கரினா ஆண் யானை. அதாவது யானை அப்படிங்கிறது ஒரு பொது பெயர். ஆண் யானையாக இருந்தால் பிடி, பெண் யானையாக இருந்தால் பிடி, ஆண் யானையாக இருந்தால் கரி. அப்பேற்பட்ட கைக்கரி கரா மலையத்தலர் கைக்கரி எய்த்தே, அந்த கஜேந்திரன் நினைத்து பார்க்கிறான். எய்த்தேன்னா நினைத்து பார்க்கிறான். எதை நினைத்து பார்க்கிறான்? நம்ம அதாவது இந்த யானைக்கும் முதலைக்குமான யுத்தம் வந்து எத்தனை நாள் நடந்திருக்குன்னா ஆண்டு கணக்காக நடந்து கொண்டிருக்கு. அப்போ தன்னுடைய பலத்தை முதலில் நம்பினான். அப்புறம் தன்னுடைய மற்ற யானைகள் சேர்த்து இழுத்த கொண்டாலும் அந்த முதலை கிட்டேருந்து காப்பாற்ற முடியல. தன் பலத்தாலும் தன்னுடைய சார்ந்திருக்கக்கூடிய பலத்தாலும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லைன்னா அப்போ யாரோ என்னை வேறொருவன் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறான், அது யாரு அப்படின்னு அதான் வந்து கராமலையத்தலர் கைக்கரி எய்த்தே. அப்போ வந்து அந்த தன்னுடைய தும்பிக்கையினால் ஆதி மூலமேனு கூப்பிடும் போது யாரு வந்து காப்பாத்தினார்னா அப்பேற்பட்ட பரம்பொருள் தான் இங்கே ராமனாக அவதரிக்கிறான். அப்பேற்பட்ட அதாவது ராமன் அப்படின்னா ரமிக்கத்தக்கவன், ரம்யமானவன், அழகானவன், எல்லோர் மனதிற்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியவன் பல அர்த்தம் சொல்லப்பட்டாலும் எளிவந்த தன்மையை சொல்லக்கூடிய, அதாவது அப்பேற்பட்ட யானைக்கு இறங்கி வந்து எப்படி வந்தாரா, கராமலையத்தலர் கைக்கரி கைத்தே அரா அணையில் துயில்வோ என, அதாவது அரா அணைனா பாம்பரையில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அப்பேற்பட்ட அந்த திருமால் அரா அணையில் துயில்வோ என விராவி அளித்தொருள், அதாவது விராவினா விரைந்து வந்தானா. இதற்கு கிருஷ்ணபீமா அண்ணா ஒரு உபன்யாசர் சொல்லுவார், அதாவது ஆதி மூலமே அப்படின்னு அவன் கூப்பிடும் போது இது நம்ம அட்ரஸ் இல்லை அப்படின்னு மற்ற தேவர்கள் எல்லாம் ஒதுங்கி கொண்ட போது யார் வரப்போகிறார்கள் அப்படின்னு பார்த்தா கருடன் மேல் பறந்து கொண்டு வந்து தன்னுடைய பக்தனுக்கு காப்பாற்றினான். அப்ப வரும்போது வர அவசரத்துல தன்னுடைய வஸ்திரம் எது, மகாலட்சுமி வஸ்திரம் எதுன்னு தெரியாம வஸ்திரத்தை மாற்றிக்கொண்டு வந்தான். அதாவது தன்னுடைய பக்தன் கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட அந்த அந்த கஜேந்திர மோட்சத்தினுடைய கதையை எடுத்துக்கொண்டு அந்த ஒரு பரம்பொருளுக்கு ராமன் என பெயர் கொடுத்தான் அப்படிங்கிறாரு. அப்பேற்பட்ட ஒரு அழகான ராமம் நாமம், ராமநாமம், தாரக மந்திரம். இதை பின்னாடி சொல்ல போறார் வாலிவதை படலத்தை. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை, எப்பேற்பட்ட பதம் இது, இம்மையும் எழுமை நோய்க்கும் மருந்தினை ராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட தாரக மந்திரமாக இருக்கக்கூடிய ராமன் என்கிற பெயரை வந்து குழந்தைக்கு சூட்டினான், குழந்தைக்கு ஈந்தான் அப்படிங்கிறார். இது வந்து எல்லா அருளாளர்களும் எல்லா ஆழ்வாராதிகளும் வந்து இந்த கதையை வந்து ரொம்ப பிடிப்பா சொல்வது உண்டு. அதாவது பெரியாழ்வாருடைய திருமொழியில வந்து துப்புடையாரை அடைவதெல்லாம்னு ஒரு பாசுரத்துல சொல்றாரு. என்னால பின்னாடி உன்னுடைய பேரை சொல்ல முடியுமோ முடியாதோ தெரியாது, இப்போதைக்கே உன் பேரை சொல்லி வச்சுட்டேன், பின்னாடி வந்து நீ என்னை காப்பாத்தணும். ஏன் உனக்கு என்ன முகாந்தாரம் இருக்கு, எதுக்காக உன்னை நான் காப்பாத்தணும் அப்படின்னா, அன்னைக்கு நீ அந்த யானையை காப்பாத்தினல்ல, அந்த யானையோட நான் என்ன குறைஞ்சு போயிட்டேன்னா, நீ வந்து என்னையும் காப்பாத்தணும். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்தே துணையாவின் எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானேன் அப்படின்னு ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை பார்த்து சொல்றாரு. அப்போதைக்கே இப்போதே நான் சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணை பள்ளியானேன். அப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு சரித்திரத்தை, அப்பேற்பட்ட ஒரு கஜேந்திர மோட்சத்தை, பரிவுக்கு சௌலபியத்திற்கு எளிவந்த தன்மையுடைய அப்பேற்பட்ட பரம்பொருளுக்கு. ஏன்னா பின்னாடி ராமன் அப்படின்னா அப்ப எப்ப எல்லாராலும் எளிதில் அணுகக்கூடியவன். ராமனுடைய ஒரு அரசவையில ஒரு நாய் வந்து தன்னுடைய குறையை சொன்னா கூட ராமன் வந்து இறங்கி கேட்பானா. அப்பேற்பட்ட ஒரு அரசன்னா எல்லாத்தாலையும் ரீச்சபிலிட்டி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு எளிவந்த தன்மையை உடையவன் தான் இந்த குழந்தை. இந்த குழந்தைக்கு ராமன் என பெயரை ஈந்தான் அப்படிங்கிறாரு. அழகான ஒரு கதை, அதுக்கு அழகான ஒரு பாடலோடு இந்த பெயரை கொடுத்தான் அப்படின்னு சொல்வதாக அமைகிறது இந்த வார பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கரா மலைய தளர் கைக்கரி எய்த்தே அரா அணையில் துயில்வோ என அந்நாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே இராமன் என பெயர் ஈந்தனன் அன்றே. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.